அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் ஆனி மாதத்தோட வளர்பிறை அஷ்டமி திதி, ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி திதி இன்று. இந்த திதியானது சனிக்கிழமை இன்று பகல் ரெண்டு பதினாலு மணிக்கு தான் ஆரம்பிக்குதுங்க. ரெண்டு பதினாலு மணிக்கு ஆரம்பித்து நாளை மாலை நான்கு மணி வரை, கிட்டத்தட்ட நான்கு மணி வரை இருக்கிறது. சனிக்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி வரை இந்த திதியானது நீடிக்கிறது. இந்த திதியில நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயத்தின் மூலம் நமக்கு வரவேண்டிய பணம், நமக்கு வசூலாகாத பணம், வராத கடன் அப்படிங்கிறது நிறைய நமக்கு இருக்கும். அதாவது பணம் நம்மிடம் வந்து சேர்வதற்கான தடைகள் அனைத்தையுமே அகற்றி ஒரு நல்ல பண வரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அஷ்டமி அப்படிங்கிற இந்த நாளில் நம்ம பைரவர் வழிபாடையும் செய்வோம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வராகி வழிபாடும் ரொம்ப பிரசித்தி பெற்று வருகிறது. பைரவருக்கு இன்று நீங்கள் இரவில் போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போயிட்டு வெண்பூசணி தீபம் போடலாம், தேங்காய் தீபம் போடலாம், வெண்கடுகு தீபம் போடலாம், மிளகு தீபம் போடலாம், அல்லது பஞ்ச எண்ணெய்கள் பயன்படுத்தி ஐந்து வகையான எண்ணெய்களை பயன்படுத்தி ஐந்து தீபங்கள் போட்டு வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே நமக்கு கடன் தொல்லை இருக்குது, அந்த கடன் தொல்லை தீரணும் அப்படின்னாலே நம்ம பைரவர் வழிபாடை தான் முதல்ல சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பணம் நம்மக்கிட்ட குறைவில்லாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்ய போகிறோம். இதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய மிக எளிமையான பொருள் நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய பொருள். வாங்க அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய மிக எளிமையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தாங்க. இந்த மிளகு இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து எப்படி வந்து உணவுக்கு ஒரு காரத்தை கொடுத்து நமக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதோ அதே மாதிரியே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில எதிரி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த மிளகு பெரும் பயன் வந்து வகிக்கிறது. இப்போ ஒரு அஞ்சு மிளகு உங்கள் கையில் இருந்து இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எதிரி வீட்டில் கூட போய் விருந்து சாப்பிடலாம். ஏன்னா என்ன விஷம் நம்ம உடம்புக்கு இறங்கினாலும் அதை வந்து இது உடனுக்குடன் அதிரடியாக அதை முறிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிளகை வைத்து நிறைய தாந்திரிக விஷயங்களை நம்ம செய்யலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பணம் நம்மிடம் வந்து சேர்வதற்கு, வராத கடன் வசூலாவதற்கு, உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு உங்களை ஏமாத்தினவங்க உங்களை தேடி வந்து பணம் தருவதற்கு தான் நம்ம இந்த விஷயத்தை இன்றைக்கி செய்ய போகிறோம். நீங்கள் வந்து இதை இன்றைக்கும் செய்யலாம், நாளை மாலை நாலு மணிக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த தாந்திரிகத்தை செய்வதற்கு நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேன், நான் குளிக்கணுமா, செஞ்சுட்டு குளிக்கணுமா, இல்லை செய்யறதுக்கு முன்னாடி குளிக்கணுமா அப்படிங்கிற எந்தவித பயமும் நீங்கள் பட தேவையில்லை. அந்த எந்தவித கட்டுப்பாடுகளும் இதற்கு இல்லை. நான் மாமிசம் சாப்பிட்ருக்கிறேன், எனக்கு பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, ஒரு குழந்தை பிறந்திருக்குது, இல்லை வயதுக்கு வந்திருக்கிறாங்க எங்கள் சொந்தக்காரங்க அப்படின்லாம் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லைங்க. யார் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். அதாவது சம்பாதிக்கக்கூடியவர்கள் வந்து இதை செய்யலாம். இப்போ கணவர் இல்லை அப்படின்னா பெண்கள் வந்து அவருக்கு பதில் அவங்களும் இதை செய்யலாம். சம்பாதிக்கக்கூடிய பெண்களும் இதை செய்யலாம். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோட, நீங்கள் பைரவர் மேலே வழிபாடு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் பைரவரை ஒரு முறை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாகவே இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இதை செய்வதற்கு உங்களுக்கு தேவை வந்து பத்தே பத்து மிளகுகள் தான். அந்த பத்து மிளகுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை அஞ்சா பிரி அஞ்சஞ்சா பிரிச்சுடுங்க, ரெண்டு பாகங்களாக பிரிச்சுடுங்க. இவ்வளோதாங்க. இந்த பத்து மிளகு தான் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் அதிசயத்தை செய்ய போகுது. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுக்கோங்க. இன்றைக்கி இரவும் செய்யலாம், நாளைக்கு மாலை நாலு மணிக்கு முன்பு எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த ஐந்து மிளகுகளை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கிழக்கு முகமாக நின்றுக்கணும். இதை வந்து வீட்டுக்கு வெளியில் தான் செய்யணும். வீட்டுக்கு வெளியிலையோ அல்லது மொட்டை மாடியிலையோ அல்லது கொல்லைப்புறத்துலேயோ அல்லது பால்கனி மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து செய்வது அப்படிங்கிறது நல்லது. பட் ஆனால் இப்போ நம்ம பண்ணக்கூடியது நீங்கள் வாழக்கூடிய இடத்துல இது வந்து விழக்கூடாது. இதை வந்து நீங்கள் கிழக்கு முகமாக நின்றுக்கிட்டு ஒரு மிளகு வட திசை பார்த்தும் ஒரு ஒரு மிளகு தென் திசை மேற்கு கிழக்கு பார்த்து தூக்கி போட்டுட்டு இன்னொரு முழு மிளகை வந்து ஆகாயத்தை பார்த்து நீங்கள் வீசிட்டு வீட்டுக்குள்ளார வந்துருங்க. அது வந்து மிளகு அப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட்டு அதை மட்டும் நீங்கள் தூக்கி போட்டுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளார வந்துடலாம். வந்து கால் கழுவணுமா குளிக்கணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இது வந்து ஒரு எளிய தாந்திரிகம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சிடுங்க. செஞ்சுட்டு கையோட இந்த ஐந்து மிளகை ஒரு சின்ன கவர்லையோ இல்லை பேப்பர்லேயோ மடித்து உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வையுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது, இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் போயிடுது. உங்கள் கையில் இருந்துட்டு நீங்கள் இதை தூக்கி போடுவதன் மூலமாக நெகட்டிவிட்டிலாம் போயிடும். அந்த திசைகள்லேருந்து வர வேண்டிய பணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது வந்து சேரும். இந்த அஞ்சு மிளகை நீங்கள் பர்ஸில் வைக்கும் பொழுது உங்கள் பர்ஸு என்னென்னைக்குமே எப்பொழுதுமே பணம் உள்ளதாக நிரம்பி இருக்கும். பணம் வந்து சீராக வந்துக்கிட்டே இருக்கும். பணம் இல்லை, வறுமை, கஷ்டம், கொஞ்சம் தடையாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தையே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அதனால் இது ரொம்ப ரொம்ப எளிய தாந்திரிக முறைங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு வருவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். பத்து மிளகு மட்டும் போதும். இதை வந்து நீங்கள் வலது கையில் வச்சுட்டே உங்களுக்கு நீங்கள் வந்து கிழக்கு திசை நின்றுக்கிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மனதார வேண்டிக்கிட்டு இதை ஐந்து திசைகள்லையும் தூக்கி போட்டுடுங்க. ஆகாயத்தை பார்த்து ஒன்று தூக்கி போடணும்.
அப்படியே அதை செஞ்சுட்டு வந்து உடனே டைம்லாம் விடாதீங்க. உடனே இந்த அஞ்சு மிளகை எடுத்து நல்லா வேண்டிக்கிட்டு உங்கள் பர்ஸில் வச்சுடுங்க. ஆண்களோ பெண்களோ நீங்கள் பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை வச்சுடுங்க. ஸோ இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பர்ஸில் வச்ச மிளகு இது வந்து ஒரு ஆறு மாதங்கள் அப்படியே இருக்கலாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த ஒரு அஷ்டமியில் நீங்கள் இதை மாதிரி செஞ்சுக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.